நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மாம்பழப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா. விழுப்புரம் மாவட்டம் காணை அருகே உள்ள மாம்பழப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. உதவி தலைமை ஆசிரியர் தினகரன் அனைவரையும் வரவேற்றார். தலைமை ஆசிரியர் க அருளச அருளரசன் தலைமை தாங்கினார். விழாவிற்கு காணை ஒன்றிய குழு பெருந்தலைவர் நா கலைச்செல்வி மற்றும் காணை காவல் உதவி ஆய்வாளர் அன்பழகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். விழாவில் மாம்பழப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவி மற்றும் வார்டு உறுப்பினர்கள், பெற்றோர், ஆசிரியர் கழக தலைவர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். உதவி தலைமை ஆசிரியை இளவரசி நன்றியுரை வழங்கினார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.